அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம், அங்கலட்சணம். இந்த தலைப்பில் தலை பார்த்தோம், கண் பார்த்தோம், காது பார்த்தோம். இன்று உதடு, பற்கள், நாக்கு இவைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறது. உதடு மெலிதாக இருந்தால் மெலிதாக இருந்தால் அதாவது பருமனாக இல்லாமல் தடிப்பாக இல்லாமல் மெலிதாக இருந்தால் சற்று பலவீனம் உண்டு. இதில் ஒரு நன்மை என்னவென்று சொன்னால், எந்த ஒரு அராஜக செயலும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களால் யாருக்கும் தீமை இல்லை. சற்று கூடுதலான ஒரு தகவல், வேண்டிய அளவு நன்மைகளை அவர்களுக்கு இருக்காது, அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் உதடுகள் மெலிதாக இருந்தால் பலவீனம். இந்த பலவீனத்தின் காரணமாக அனுபவிக்க இயலாமை ஏற்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அடுத்து பற்கள், முப்பத்தி இரண்டு பற்கள். சிலருக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள் இருக்காது, இருபத்தி எட்டு பற்கள் தான் இருக்கும். ஞானப்பல் என்று சொல்லுகின்ற அந்த ஞானப்பல், அந்த டீனேஜில் பருவகாலத்தில் முளைக்கும் அந்த பல் சிலருக்கு முளைக்கவே முளைக்காது. இதற்கும் ஒரு பலன் உண்டு. நாக்கு நீளமாக இருக்கும், சிலருக்கு குட்டையாக இருக்கும். இதற்கும் ஒரு பலன் உண்டு. அன்பர்களே, ஜோதிடம் அறிந்தவர்கள், பயின்றவர்கள் ஒரு சில விஷயங்களை உங்களிடம் விட்டு விடுவார்கள், நீங்களே பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று. இது ஏன், எதற்கு என்ற கேள்வியே வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களில் இந்த பற்களும் நாக்கும் அடங்கும். உதடு, கீழ் உதடு பெரிதாக இருந்து மேல் உதட்டை விட இருந்தால் ஆரோக்கியம், கொஞ்சம் கடுமை, போராடும் குணம் இவையெல்லாம் இருக்கும், தேவைதான். ஆனால் உங்களுக்கு முக்கியமாக இந்த உதடுகள் என்று சொல்லும்போது அறிய வேண்டிய ஒரு முக்கிய விஷயம், அதை மட்டும் சொல்கிறேன். கீழ் உதட்டை விட மேல் உதடு பெரிதாக இருந்தால் சாதாரணமாக வாய் மூடி இருக்கும்போது இந்த கீழ் உதட்டை அது மூடியது போல் இருக்கும். கீழ் உதட்டை விட மேல் உதடு பெரிதாக இருந்தால் நோய் என்று சொல்லுகிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. இளமை காலத்தில், ஓரளவு வயது காலத்தில் மிக ஆரோக்கியமாக, மிக மிக ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். ஆனால் கடைசி காலத்தில் நோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் அவர்களுக்கு. இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதை நான் சொல்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. சாமுத்திரிகா கலை அம்சத்தில் இப்படி இருந்தால் இப்படி, இப்படி இருந்தால் இப்படி என்று சொல்லிக்கொண்டே வரும். அதற்கு ஒரு தீர்வாக எதையுமே சொல்லாது. இந்த விஷயத்தில் மட்டும் ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறது. எனவே தான் இதை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லுகிறேன். அது என்ன தீர்வு? மூச்சு பயிற்சி செய்தால், பிராணாயாமம், நாடி சுத்தி என்றெல்லாம் சொல்லுகின்றார்களே, இந்த மூச்சு பயிற்சி செய்தால் உடல் நலம் தேரும். சில பண்டைய நூல்களில் ஒரு குறிப்பு இருக்கிறது, இரண்டு விஷயங்கள் மிக முக்கியம் என்று. இந்த இரண்டு விஷயங்கள் இருந்தால் நோய் தீரும், நோய் வராது என்று சொல்லுகிறது. அது என்ன என்றும் சொல்லுகிறேன். அதில் சொல்லப்பட்ட வார்த்தை காற்று, எண்ணம். இந்த இரண்டு நல்லபடியாக நாம் வைத்துக்கொண்டால் நோய் இல்லை. காற்று, அதுதான் மூச்சு பயிற்சி. எண்ணம், நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதையே பெறுவாய். ஆக சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட சில முக்கியமான சரத்துக்களை உங்களுக்கு கூற இதை நான் சொல்லுகின்றேன். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புதுமையான ஒரு வழியை கையாண்டு எடுத்த செயலில் மாபெரும் வெற்றியை காணும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவுகள் ஏற்படுத்தப்படும்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவுகள், மறுபாதி நீங்கள் எதிர்பாரா பண வரவுகள். கடகராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. புத்திசாலித்தனமாக கொடுத்த வேலையை சரியாக செய்யும் நபராக இவர் இருக்கிறார், இவர் இருப்பார் என்ற நற்புகழ் இன்று உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பார்கள். நல்லபடியாக போராடினால் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லுவார்கள். இன்றைய தினம் போராடி ஒரு வெற்றியை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, எதை செய்வது எதை விடுப்பது என்பதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த செயல் வெற்றி. இந்த வெற்றிக்கு துணையாக இருப்பது நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை மட்டும் அல்ல, உங்களது பேச்சும் திறமையும் அனைத்தும் ஒருங்கிணைந்து இந்த வெற்றியை உங்களுக்கு தரும். விருச்சக ராசி அன்பர்களே, தொடர்ந்து உங்களை வருத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கஷ்டத்தை நீக்குவதற்காக கடும் முயற்சி ஒன்றை இன்று மேற்கொள்கின்றீர்கள். அது நல்ல பலனை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, அடுத்தவர் கண்ணுக்கு எளிதில் புலப்படாத ஒரு உண்மை இன்று உங்கள் கண்ணுக்கு உங்கள் கருத்துக்கு தெரிய வரும். இந்த ஒரு அற்புதம் இன்று உங்களுக்கு நிகழும்.
மகர ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி பெருந்தன்மையை காட்டி தனித்து நிற்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எல்லோராலும் இன்று நீங்கள் விரும்பப்படுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில முக்கியமான முயற்சிகளை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, எளிதில் யாரையும் புகழாத ஒரு பெரியவர் அல்லது பெரும் பதவியில் இருப்பவர் இன்று உங்களை புகழ்வார். அவர் எளிதில் யாரையும் பாராட்ட மாட்டார், புகழ மாட்டார். அப்படிப்பட்ட ஒருவர் இன்று உங்களை பாராட்டுவார். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.